ಜಿತಾಖಿಲ லோகசம்விருத மூர்த்திகம் நாதபிந்து கலாத்மக பிரணவாத்மகம் கருணாத்மகம் பாதபங்கஜ தர்ஷினாம் பரமாத்ம போதக தேசிகம் வேத சத்புர நாயகம் கலியே நிஷம் ஹிருதயே சிவம். சிவாபியாம் நமஹ. அடியேன் எடுத்துக்கொண்ட தலைப்பு சிவாகமங்கள் கூறும் சக்தி. சக்தின்னா என்ன அப்படின்னு சிவாகமங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, சிவபெருமான் உள்ளார். சிவபெருமானுக்கு எதெல்லாம் ஆற்றலாக திகழ்கிறதோ அது அனைத்துமே சக்தி. சிவபெருமான் குணி, அவருடைய ஆற்றல் குணம். ஆக சிவபெருமானுக்கு எதெல்லாம் ஆற்றலாக இருக்கோ அவை எல்லாமே சக்திகள் தான். இந்த உயிர்களாகிய பசுக்களாகிய நமக்கெல்லாம் மோட்சம் கிடைக்கணும்னா சிவாகமாதி ஞானபாதங்கள் ரெண்டு விஷயம் சொல்றது, ரெண்டு விஷயம் ஏற்படணும்னு சொல்றது. ஒண்ணு மலப்பரிபாக்கம், இன்னொன்னு சக்தி நிபாதம் அப்படின்னு. இந்த சிவபெருமான் பசுக்களிடத்துல பஞ்ச கிருத்தியங்கள் பண்றார். சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோபாவம், அனுகிரகம் அப்படின்னு. இந்த அஞ்சு விஷயமுமே பசுக்களுக்கு வந்து அனுகிரகத்தை செய்யணுங்கிற ஒரு விஷயத்தை உத்தேசிச்சு தான் பண்றார். இந்த பஞ்ச கிருத்தியமே அனுகிரகம் தான். சிவபெருமானுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்கு, அதுக்கு அனுகிரக சக்தியின் பேரு. அந்த அனுகிரக சக்தியினால பசுக்களுக்கு வந்து அனுகிரகம் பண்றார். இந்த சக்தியை வந்து நம்மளால வந்து வியக்தமா நேர்ல பார்க்க முடியாது, உணரதான் முடியும். அந்த சக்தியின் சுவாமி அந்த சக்தியை வந்து நம்மளோட செலுத்தும் போது அதனுடைய வெளிப்பாடு அந்த விஷயத்தை நம்மளால உணரதான் முடியும். இது அடுத்ததாக சக்தி எவ்வாறு உள்ளார், எப்படி சிவபெருமான் திருக்கிரியா ரூபமாக உள்ளாரோ அதே போல் சக்தியும் திருக்கிரியா ரூபமாகவும் உள்ளார். காரணம் என்ன அப்படின்னா, நிஷ்கல சிவத்தோடு என்றும் பிரிவர இருக்கக்கூடிய சக்தியானவள் நிஷ்கல சிவத்தோடு என்றும் பிரிவர இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த சக்தியானவன் சாட்சாத் சிவபெருமான் போன்ற திருக்கிரியா ரூபமாக திகழ்கிறாள். ஜெகத் சக்திமயம் வித்யா சக்தின் பிரேரயிதா சிவஹா, இவ்வாறாக காரணாகமம். இந்த உலகமானது சக்திமயமாக திகழ்கிறது. இந்த சக்திமயமான உலகத்தை இயக்குபவர் சாட்சாத் சிவபெருமானே. அடுத்ததாக வன்ஹே ருஷ்ணவத் சக்தி அவினாபாவினி போக, இந்த ஸ்லோகத்தின்படி எப்படி வந்து நெருப்புல வந்து உஷ்ணம்னு ஒண்ணு இருக்கோ, அக்னியில வந்து எப்படி இந்த சூடுங்கிற ஒரு ஒரு விஷயம் இருக்கோ, அது மாதிரி சிவத்துக்குள்ள சக்திங்கிற ஒரு விஷயம் இருக்கு. சக்தி இல்லாமல் சிவனும் இல்லை, சிவனும் இல்லாமல் சக்தியும் இல்லை. இந்த சிவசக்தியிலிருந்த எல்லா தேவர்களும் சமஸ்த தேவர்களும் உற்பத்தி ஆகிறார்கள் அப்படின்னு இந்த சுப்ரபேத வாக்கியம் மூலமாக நாம் அறிகிறோம். அடுத்ததாக சக்தியாய் இந்து சக்தியாய் மனோன்மணி தானாகி உத்துரு மகேசையாகி உமை திரு வாணியாகி வைத்திரன் சிவாதி கிங்கன் வருஞ்சக்தி ஒருத்தியாகும் எத்திரன் நின்றான் ஈசன் அத்திரம் அவளும் நிற்பள் அப்படின்னு சிவ சிவஞான சித்தியாரனுடைய மூணாவது சூத்திரமே இதுதான். சிவபெருமானவர் நிஷ்கல சிவமாக இருக்கிறார். அவரோடு என்றும் பிரிவர இருக்கக்கூடிய அந்த சக்தியானது, அந்த சக்தியினுடைய பேர் பார்த்தீங்கன்னா பராசக்தின்னு பேரு. அந்த நிஷ்கல சிவன் வந்து உத்தித்தரா மாறும்போது, இந்த விந்து சோபனத்தை பண்ணும்போது அப்பயும் இந்த நிஷ்கல சக்தியோடு பிரிவர ஒரு சக்தி இருக்கிறாள். அந்த சக்திக்கு விந்து சக்தி, பிந்து சக்தின்னு பேரு. அடுத்ததாக இந்த நிஷ்கல சிவமானது நாத தத்துவத்தை அதிஷ்டிக்கும் பொழுது பிந்து அதிஷ்டா சக்தியாகவும் அந்த சக்தியானவள் சிவபெருமானுடன் உடனர இருக்கிறாள் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக தெரிவிக்கிறோம். அவ்வகையில் சதாசிவருக்கு மனோன்மணி சக்தி, மகேஸ்வரருக்கு மாகேஸ்வரி சக்தி, ருத்ரதேவருக்கு உமாசக்தி, விஷ்ணுக்கு எப்படி லட்சுமியோ, பிரம்மாவுக்கு எப்படி சரஸ்வதியோ, இவை எல்லாமே வந்து சாட்சாத் அந்த நிஷ்கல சிவத்தோடு என்றும் பிரிவர இருக்கக்கூடிய அந்த பராசக்தியினுடைய பேதங்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக ஏகைவ சிவசக்திஸ்து மூர்த்தி பேதாதனேகதா மூர்த்தி பேதா கிரமேணைவ சிவ சிவக்கியஸ்தி திரிவிதா மதாக அப்படிங்கிற இந்த ஸ்லோகத்தின்படி சக்தியை வந்து மூணு விதமா பிரிக்கிறான். மனோன்மணி, இந்த ஆகமம் வந்து மூணு விதமா பிரிக்கிறது. மனோன்மணி, கௌரி, பவானி அப்படின்ட்டு. இந்த மூணுத்துல வந்து எந்தெந்த எதெல்லாம் வந்து கூடியிருக்கோ அதெல்லாம் நிஷ்கலம் என்றும், பிரிந்திருக்கிறதெல்லாம் சகலம் என்று சொல்றாங்க. முக்கியமா பொதுவாக நம்ம பார்க்கும்போது இந்த மனோன்மணிங்கிற சப்தம் வந்து ஆவுடையை மட்டும்தான் குறிக்கும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா சில ஆகமங்கள்ல சுவாமியினோட ஆவுடையா இருக்கக்கூடிய அந்த பீட்டி சக்தியும் மனோன்மணின்னு சொல்றா. கர்ப்ப அர்த்த மண்டலத்தில் இருக்கக்கூடிய போக சக்தியும் மனோன்மணின்னு சொல்றா. சில ஆகமங்கள்ல வந்து சுதந்திரமா வீரசக்தியா அம்பாளுக்கும் பிரத்யேகமா எழுப்பப்பட்ட ஆலயத்தில் வீட்டிருக்கக்கூடிய அந்த சக்திக்கும் வந்து மனோன்மணின்னு சில ஆகமங்கள் குறிப்பிடுகின்றன. பேர் ஒரே ஒரே மாதிரி உள்ளது. ஆனா வெவ்வேறு ஆகமங்கள்ல வெவ்வேறு விஷயத்தை உத்தேசிச்சு அந்த பேரானது பிரயோகிக்கப்படுகிறது அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சகலமாக சக்தி பேதங்கள்னு சொல்லும் போது இந்த இருபத்தஞ்சு மாகேஸ்வர மூர்த்தங்களுக்கு இடது பாகம் இடது பக்கம் இருக்கக்கூடிய அந்த தேவதைகளுக்கு வந்து பவானின்னு இந்த இடத்துல சொல்றா. போகாலய அர்த்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய போகாலயம் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போக சக்தியை மனோன்மணின்னு சொல்றா. சிவபெருமானுடன் பிரிந்த அந்த சிவலிங்கத்துல பீடமா இருக்கக்கூடிய சக்தியை வந்து நிஷ்கல சக்தி, மிஸ்ர சக்தி, கௌரி கௌரின்னு இந்த இடத்துல சொல்றா, மனோன்மணின்னு இந்த இடத்துல சொல்றா. இந்த இந்த இடத்துலயே மனோன்மணியை வந்து போகாலயத்துல இருக்கக்கூடிய போக சக்தியை மனோன்மணின்னு சொல்றா. அதே சமயம் பீட சக்தியா இருக்கக்கூடிய அந்த பீட நிஷ்கல சக்தியாக இருக்கக்கூடிய அந்த அம்பாளையும் மனோன்மணின்னு சொல்றான். அடுத்ததாக அம்சமத் ஆகமத்துல வந்து யோகம் போகஞ்ச வீரஞ்ச சக்திரேவம் திரிதா பவேத். யோகம் பீட்டாகிருதி புரோக்தம் போகம் வாமேது பூஜிதா வீரசக்தி சுதந்திரஞ்ச த்ரிதா பேதம் ரவேஸ்வனு அப்படின்னு அம்சமதாகமம் ஸ்லோகத்தின் வாயிலாக நாம் அறிய போவது யாதெனில், யோக சக்தி, போகசக்தி, வீரசக்தின்னு மூணு விதமான சக்திகள் குறிப்பிடுகின்றன. ஆஹ் இந்த போகசக்தி, யோக சக்திங்கிறது ஆவுடை, போகசக்திங்கிறது அர்த்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய போகசக்தி, சுதந்திரமா இருக்கக்கூடிய சக்தி வந்து அம்பாளுக்குன்னு தனியா சிவாலயத்துல எங்கெல்லாம் ஆலயம் எழுப்பப்பட்டிருக்கோ அது எல்லாமே சுதந்திர சக்தின்னு இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக நாம் அறிகிறோம். அடுத்து வந்து இந்த மனோன்மணி கௌரி விவேச்சனம். மனோன்மணி கௌரி என பேதங்கள் காணப்படும் இடங்களிலிருந்தே உண்டாவது அப்படின்னு இந்த ஆகமத்தின் காமிகாகமம் சொல்றது. இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னாக்கா, ஒரு ஸ்படிகம் இருக்கு, அந்த ஸ்படிகத்துக்கிட்ட நம்ம போய் இந்த செம் செம்பருத்தி பூவை வைக்கிறோம். வைக்கும்போது அந்த ஸ்படிகம் சுத்தமானது தான். ஆனால் அந்த ஸ்பென் அந்த பூவை எடுத்துட்டு போய் கிட்டக்க வைக்கும் போது அது முழுசா சகப்பா மாறுறது. அது போல சக்தியானவள் பல விஷயங்களில் பல காரியங்களில் வியாபிக்கும் போது அந்த சக்திக்குள்ள எப்படி அந்த ஸ்படிகத்துக்குள்ள ஒரு பூவை வைக்கும் போது ஸ்படிகத்துக்குள்ள எந்த மாறுபாடும் ஏற்படல. ஆனா அந்த காரியம் நிகழும் போது நமக்கு பார்க்கும்போது அது அந்த காரியம் வந்து அதை பார்க்கும்போது அந்த சிவப்பா நமக்கு தெரிகிறதோ, அம்பாள் வந்து பல விஷயங்கள்ல வியாபிக்கும் பொழுது பலவாறாக திகழ்கிறாள் அப்படிங்கிறதாக நம்ம உள்வாங்கிக்க வேண்டும். இந்த இடத்துல வந்து சகல நிஷ்கலமாக இருக்கக்கூடிய அந்த சிவலிங்க பீட்டத்தில் இருக்கக்கூடிய அம்பா அம்பாளை வந்து மனோன்மணின்னும், நடராஜர் சோமாஸ்கந்தாதி இந்த இருபத்தஞ்சு மகேஸ்வர மூர்த்தங்களுக்கு மூர்த்தங்களுக்கு உட கூடிய இருக்கக்கூடிய சக்திகளை வந்து கௌரி பவானின்னும் தெரிவிக்கிறது இந்த காமிகாகமம். அடுத்ததாக இந்த இருபத்தஞ்சு மாகேஸ்வர மூர்த்தங்களுக்கும் வந்து சக்திகள் வந்து சிவாகமங்களும் அந்த கா காரணாகமம் காமிகாகமம் போன்ற விஷயங்கள்லாம் அது அதுக்கான பிரதிஷ்டா லட்சணங்களும் சொல்லுது, அதுக்கான சக்தியும் சொல்லுது. இதே விஷயங்கள் புராணங்களிலும் வந்து இந்த இருபத்தஞ்சு மாகேஸ்வர மூர்த்தங்களுக்கான சக்தி பேதங்களை சக்தி மாகேஸ்வர மூர்த்தங்களுக்கான சக்தி பேதங்களை வந்து குறிப்பிடுகின்றன. அவ்வாறாக இத்த இத்தனை விதமான மாகேஸ்வர மூர்த்தங்களுக்கும் சக்திகள் உண்டு அப்படின்னு இதன் வாயிலாக நமக்கு புலனாகிறது. அடுத்ததாக நவசக்தயா அப்படிங்கிற இந்த விஷயத்தை வந்து சுப்ரபேதாகமம் வந்து சொல்றது. சாந்திதீதா சாந்தி திதயா நிவர்த்தயா நிஷ்கலாக மனோன்மணி சகல நிஷ்கலா மகேஸ்வர் மகேஸ்வர்யுமா லக்ஷ்மி வான்ய சகலாக அப்படிங்கிறதே சொல்றது. இந்த நிஷ்கல சக்தியை வந்து நாலா சாந்தி தீத கலை, சாந்தி கலை, வித்யா கலை, நிவர்த்தி கலை அப்படின்னு இந்த இது நான்கும் வந்து நிஷ்கல சிவம் நிஷ்கல சக்தி என்றும், சகல நிஷ்கலம் என்று அம்பா சாட்சாத் சிவ சிவலிங்கத்துல பீட்டமா இருக்கக்கூடிய அந்த அம்பால வந்து மனோன்மணி என்றும், இந்த உமா மகேஸ்வரி லக்ஷ்மி சரஸ்வதி இவை அனைத்தையும் வந்து சகல சக்திகள் என்று இந்த சுப்பிரபேதாகமம் வகைப்படுத்துகின்றன. அடுத்ததாக ஆஹ் இந்த வீரசக்திங்கிற விஷயத்தை நம்ம முன்னாடியே பார்த்தோம். அப்படி இருக்கும்போது சுவாமி வந்து இந்த அம்சமத ஆகமத்துல ரெண்டு விதமா சொல்றார். ஆசிரித தேவியாலயம், சுதந்திர தேவியாலயம் அப்படின்ட்டு. இந்த சிவாலயத்துல முதல் பிராகாரத்துல வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கும் பிரத்யேகமா எழுப்ப இருக்கக்கூடிய ஆலயம், அந்த ஆலயத்தை தான் வந்து ஆசிரித தேவியாலயம்னு சொல்றா. அதுக்கு வந்து அந்த ஆசிரித தேவியாலயமா இருக்கக்கூடிய அம்பாளுக்கு வந்து பரிவாரம் இருக்காது, ஒன்லி கோஷ்ட தேவியாலயம் மட்டும்தான் இருக்கும். சுதந்திரமா இருக்கக்கூடிய தேவியாலயம் வந்து ரெண்டாம் பிராகாரத்துல அல்லது மூணாம் பிராகாரத்துல இருக்கும். அவ அம்பாளுக்கே உண்டான அந்த பரிவார தேவதைகளோட இருக்கக்கூடியது அந்த ஆலயம் வந்து சுதந்திர தேவியாலயம்னு இந்த அம்சமதாகமம் வாயிலாக நாம் அறிகிறோம். அடுத்ததாக இந்த தேவியாலய தேவதா ஸ்தாபனம் அப்படிங்கிற இந்த விஷயத்துல பண்ணும்போது இந்த ஆசிரித தேவியாலயத்துல சுவா அம்பாளுக்கு கோஷ்டமா என்னென்ன தேவதைகள்லாம் இருக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கணபதி, சண்முகர், சண்டேஸ்வரி, உற்சவ போகால சக்தினா சில ஆலயங்கள்ல வந்து அம்பாள் சன்னதிலேயே வந்து பள்ளியர் அம்பாள் இருப்பா, அதை சொல்றா. அம்பாளுக்கு நேராக ரிஷபமும் இருக்கலாம், சிம்மமும் இருக்கலாம் அப்படிங்கிற இதுக்கும் இங்க பிரமாணம் காணப்படுகிறது. அடுத்து வந்து தேவியாலய பிராகார மண்டபத்துல வந்து பலவிதமான சக்திகளை வந்து நம்ம பூஜையில பார்க்கக்கூடிய சக்திகள், பார்க்காத சக்திகள் எல்லாத்தையுமே பிரதிஷ்டை பண்ணணும்னு சுவாமி வந்து செட்டு செட்டா ஒரு ஆணை விதிக்கிறார் இந்த இடத்துல. வாமா, ஜேஷ்டா, ரௌத்ரி, காளி, அடுத்தது கலவிகரணி, பலவிகரணி, பலப்பிரமச்சனி, சர்வபூத தமனி, இவாள வந்து இவர்களையாவது அல்லது அடுத்ததாக இந்த லக்ஷ்மி, துர்கா, பூமி, சசினி, காயத்ரி, உஷா, சந்தியா தேவிகள் இவர்களையாவது அப்படின்னா பிரக்ஞா, மேதா, ஸ்ருதி, ஸ்மிருதா, திருதி, மதி, சுவாஹா, வஷட் இவ்வாறாக இத்தனை தேவதைகளை வந்து நம்ம வந்து பரிவாரத்துல பிரதிஷ்டை செய்யணும் அப்படின்னு சொல்றார். சண்டேஸ்வரியை வந்து கிழக்குலையும் வடக்கு வடக்குலையும் ஆலயத்தை முகத்தை அனுசரிச்சு தென்மேற்குல வந்து தென்மேற்குல இல்லைன்னா தென்கிழக்கு ஆக்னேயத்துல நிருத்தில வந்து கணபதியை பிரதிஷ்டை பண்ணலாம், அந்த அதாவது அம்பாளுக்கு இருக்கக்கூடிய அந்த சுதந்திர ஆலயத்துல அப்படின்னு சொல்றான். ஆஹ் கிழக்கு முதலான திக்குல வந்து இந்திராதி தேவர்கள் அதெல்லாம் அவங்களோட அஸ்திரங்களை ஆஹ் பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு சொல்றான். இந்த தேவியாலய பிரதான பலிபீடத்தில் அப்சரஸ் தேவதைகளையும் வைத்து பூஜிக்கலாம் அப்படிங்கிற இதுக்கான பிரமாணமும் இதுல காணப்படுகின்றது. அடுத்து வந்து இந்த தேவியாலய பூஜா கிரமம் அப்படின்னு சொல்லும்போது பொதுவா நம்ம வந்து இந்த சக்தின்னு எடுத்தோன்னே நம்ம என்ன நினைச்சுப்போம் அப்படின்னா இந்த சக்திக்கு பிரதானத்துவம் வந்து சாக்தம் சாக்த மதம் தான் நினைச்சிட்டு இருப்போம். ஏறத்தாழ சுவாமிக்கு நிகரா சுவாமிக்கு என்னென்னலாம் செய்யறோமோ அதெல்லாம் அம்பாளுக்கும் செய்யணும். இந்த இடத்துல சுவாமியே கட்டளையிடுறார். ஆஹ் இதுல பார்க்கும்போது இந்த இந்த ஸ்லோகத்திலே வர ஆஹ் சாட்சாத் வந்து சிவபெருமானுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கோ அனைத்து விதமான உற்சவாதி பிரா கிருஷ்ணாதி பிராயசித்தாந்த வரைக்கும் எல்லா விஷயமும் சுவாமிக்கு என்னென்னலாம் பண்றோமோ அதெல்லாம் சாட்சாத் அம்பாளுக்கும் பண்ணணும்னு சுவாமியே கட்டளையிடுகிறார். ஆஹ் இதுல விசேஷமா வந்து இந்த அறுவடை காலத்துல நவநிவேத்தியம் வந்து அம்பாளுக்கு பண்ணணும்னு இதுல வாக்கியம் இருக்கு. அதே போல இந்த பூர உற்சவம் வந்து ஆடிப்பூர உற்சவம் வந்து நம்ம ஆடி மாசம் பண்ணிட்டு இருக்கோம். சில சில ஆடி மாசமும் பண்ணலாம், ஐப்பசி மாசத்தையும் பூர உற்சவம் பண்ணலாம்னு இதுக்கு வாக்கியம் இருக்கு இந்த இடத்துல. அடுத்ததாக இந்த அம்சமத் ஆகமத்துல ஆசிரித தேவியாலயத்துல பூஜா விஷயங்களை பத்தி சொல்றான். இந்த ஆசிரித தேவியாலயத்தை பூஜை கிரமத்தை வந்து இதுல பார்க்கும்போது முதல்ல சுவாமி சன்னதியில திவ்ய சுத்தி, அதுக்கப்புறம் அக்னிகாரியம், சுவாமிக்கு அபிஷேகம் ஆன பின்பு அம்பாளுக்கு அபிஷேகம் சொல்றான். சுவாமிக்கு நிவேதனம் பின்பு அம்பாளுக்கு நிவேதனம் சொல்றான். அடுத்ததாக நித்யாக்னி காரியம் முடிஞ்ச பின்பு துவார தேவிகளுக்கு பலி அப்படின்னு சொல்றான். சக்தியோடு அல்லது சக்தி இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அடுத்ததாக இந்த காமிகாகமத்துல வந்து இந்த சகல நிஷ்கல சக்தியான பீட சக்திக்கும் பீடசக்தியை வந்து இந்த முப்பத்தி ஒரு கலாநியாசத்தோட மனோன்மணியை பூஜை பண்ணணும்னு சொல்றா. இந்த இருபத்தஞ்சு மாகேஸ்வர மூர்த்தங்கள் கூட இருக்கக்கூடிய சக்திகளுக்கு வந்து இருபத்தி ஆறு கலாநியாசத்தோட பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்றா. மந்திரம் சக்தி மயம் அப்படின்னு ஒரு விஷயம். இந்த ஆலயம் முழுக்கவே, ஆலய கட்டிடம் முழுக்கவே சக்தி மயமாக தான் திகழ்கிறது அப்படின்னு மக்குடாகமம் வந்து நம்மளுக்கு தெளிவாக கூறுகிறது. ஆஹ் மக்குடாகமத்துல வந்து இந்த முப்பத்தாறு இந்த அதிஷ்டானத்துல ஆரம்பிச்சு ஸ்தூபி அருகில் இருக்கக்கூடிய அந்த பதினாறு பாகத்துக்கும் ஒவ்வொரு சக்திகளை வந்து சுவாமியே சாட்சாத் சொல்றார். அந்தந்த இடத்துல வந்து அந்தந்த சக்திகளை வந்து ஆவிர்பாவித்திருக்கா அப்படின்ட்டு. இந்த மாதிரி அதிஷ்டானத்துல வந்து ஆதார சக்தி, உபானத்துல வந்து ஆதிசக்தி, ஜெகதிகள் வந்து கிரியாசக்தி, பத்மத்தில் ஜேஷ்டாசக்தி, குமுதத்துல வந்து குணாசக்தி, பட்டுகையில் வந்து ஸ்தான சக்தி, பித்தி சுவர்ல வந்து பௌத்ர ரௌத்ர சக்தி, ஸ்தம்பத்துல வந்து பாலிகா சக்தி, பாலிகையில் வந்து நந்தி சக்தி, கம்பத்தில் வந்து மனோன்மணி சக்தி, கபோதகத்துல வந்து மகாசக்தி, பூத மாளிகையில் வந்து காலசக்தி, கண்டத்தில் வந்து ஞானசக்தி, நாசிகில் சாம்பவி சக்தி, சிகரத்தில் வந்து கல்யாணி சக்தி, ஸ்தூபியில் மகேஸ்வரி சக்தி அப்படின்னு இவ்வாறாக சொல்றா. இந்த பதினாறுக்குள்ள இருக்கக்கூடிய உப அங்கங்களையும் அப்படி ஒரு பேதம் சொல்லி அந்த முப்பத்தி ரெண்டு பேதங்களா சொல்லி அந்த முப்பத்தி ரெண்டுத்துலயும் சக்தியானவள் முப்பத்தி ரெண்டு பாவங்களா பாவிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்றா. இவ்வாறாக ஆலயத்துல வந்து ஆஹ் இந்த முப்பத்தி ரெண்டுங்கிறது ஒரு வர்க்கம். அடுத்ததாக ஐம்பத்தி நாலு, இது இதுக்குள்ளேயும் விஸ்தாரமா வந்து ஐம்பத்தி நாலு சக்தியா இந்த விமானத்தை வந்து ஐம்பத்தி நாலா பிரிச்சு அந்த ஐம்பத்தி நாலா சக்தியானவள் வீற்றிருக்கா அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றா. அடுத்ததாக இந்த திருக்கோயில் முழுக்க வந்து சக்திமயமானது. இந்த மக்குடாகமத்துல தொண்ணூத்தி ஆறு வகையான விமானம் சொல்றான். அந்த தொண்ணூத்தி ஆறு விமானத்துக்கும் சக்தியும் சேர்த்து வந்து சுவாமி இதுல சொல்றார். இவ்வாறாக நவகிரக சக்தி, அப்புறம் ஒவ்வொரு தேவதைகளுக்கான அஷ்ட சக்திகள், அஷ்டதிக் பாலகர்களோட சக்திகள், ஒவ்வொரு தேவதைகளுக்கான கணசக்திகள், திக்பாலகர்களின் சக்திகள், பேதங்களை பலவாறாக ஆகமங்கள் கூறுகின்றன. இது போன்ற அக்னிகாரிய விஷயத்திலையும் வந்து ஒவ்வொரு தேவதைகளுக்கும் ஏககுண்ட பட்சத்துல ஆரம்பிச்சு உத்தமோத்தம பட்சம் வரைக்கும் பலவிதமான சக்திகள், நம்ம கேள்வியே படாத சக்திகள் வரைக்கும் வந்து ஆஹ் ஆகமங்கள்ல வந்து நமக்கு காணப்படுகின்றன. பொதுவா வந்து நம்ம இந்த சக்தின்னு பார்க்கும்போது வெளிப்படையா வந்து வேற ஏதோ ஒரு தனியான தெய்வம்னு நினைச்சுட்டு இருப்போம். சுவாமி வந்து இப்ப நம்ம ஒருத்தரை குறிப்பிட்டு கூப்பிடும்போது அவரை கூப்பிடுறோம்னா அவருடைய இந்திரியங்கள், அவருடைய தன்மைகள், அவருடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து தான் அவர். அவருக்கு ஒரு பேரு, அவரோட ஆற்றலுக்கு தனி பேரு நம்ம யாரும் வச்சு கூப்பிடுறது கிடையாது. ஆனா சுவாமி வந்து தன்னை தன்னோட ஆற்றலை பத்தி சொல்லும் போது சக்திங்கிற பதத்தை பிரயோகிக்கிறார். அதனால அப்படியே நம்ம உள்வாங்கிட்டு அந்த சுவாமியினுடைய ஆற்றல் தான் சக்திங்கிறத புரிஞ்சுட்டு உற்று நோக்கினால் எல்லாமே சிவன் தான் ஆகமம் முழுக்க வியாப்தி வச்சிருக்குன்னு கூடி வாய்ப்பளித்த அனைத்து சான்றோர்களுக்கும் அடியனுடைய சாஷ்டாங்கமான நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ குரு.